திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கற்பனை களஞ்சியம் சிவபிரகாச சுவாமிகள் அருளிய நால்வர் நான்மணி மாலை. இதில் நம்ம 10வது பாடலை பார்க்கலாம். கொல்லை கதிர்முத்தின் பந்தரும் சின்னமும் கொள்ளுமொரு பிள்ளைக்கு அது தகும் நாவரசாய பெருந்தகையோய் கல்லை குவளை உமிழ் வீழியிற் படிக்காசொன்று நீ வல்லை குலை உமைபங்காளர் கையில் என் வாங்கினையே. இந்த பாடல் திருநாவுக்கரசு பெருமானை முன்னாடி நிப்பாட்டி வச்சு ஆசிரியர் கேள்வி கேட்குற மாதிரி இருக்குது. நாவுக்கரசர் பெருமான் நீங்கள் அடிமை, அதாவது ஆண்டான் அடிமைங்கிற முறையில் நீங்கள் இறைவன்கிட்ட அந்த ஒரு பாங்கில் இருக்கீங்க. ஞானசம்பந்த பெருமானுக்கு இறைவன் காசு கொடுத்தாரு, முத்து பந்தல் எல்லாம் கொடுத்தாரு. அவர் மகன் முறை மேலே அவர் இறைவன்கிட்ட உறவு கொண்டு இருக்கக்கூடியவர். அவர் அவங்க அப்பா அம்மா என்கிட்ட வாங்குறது சரித்தேன், நீங்கள் ஆண்டான் அடிமை முறையில் இருக்கிறவர், நீங்கள் வாங்கலாமா அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்குது. கொள்ளை கதிர்முத்தின் பந்தரும் சின்னமும் கொள்ளும் ஒரு பிள்ளைக்கு அது தகும். அதாவது ஞானசம்பந்த பெருமான் சின்ன குழந்தையா நடந்து வரும்பொழுது அந்த பிள்ளையினுடைய கால் வெயிலில் புண்ணாகுமேங்கிறக்காக அந்த சத்தி முற்றம் அங்கேருந்து திரு நெல்வாயில் அறத்துறை அங்கே அந்தணர்கள் கனவுல எல்லாம் சாமியை போய் சொல்லுவார், நீங்கள் ஞானசம்பந்த பெருமானுக்கு முத்துச்சிவிகை, முத்து பல்லக்கு, முத்து சின்னம் இதெல்லாம் கொண்டு போய் கொடுக்க சொல்லி ஒவ்வொருத்தர் அந்தணர் கனவுலையும் போய் சொல்லுவாராம். காலையில் எந்திரிச்சு எல்லா அந்தணர்களும் கோயிலை திறந்து பார்க்கும் பொழுது அங்கே உள்ள இந்த சாமி சொன்ன எல்லா பொருட்களும் பல்லக்கு, சிவிகை, பல்லக்கு, பந்தல், அந்த முத்து சின்னம் எல்லாம் இருக்க பார்த்து அதை கொண்டு போய் ஞானசம்பந்த பெருமான் கொடுக்குறதுக்கு போவாங்க. ஞானசம்பந்தர் பெருமான் கனவுலையும் சிவபெருமான் சொல்லிடுவார், இப்படிலாம் கொண்டாந்து கொடுப்பாங்க, இதை வாங்கிக்கன்னு சொல்லி. அது மாதிரி அதை காலையில் எழுந்திரிச்சு ஞானசம்பந்த பெருமான் தன்னுடைய அனுஷ்டானமெல்லாம் முடித்து நல்லா விபூதியெல்லாம் பூசி உட்காந்துருக்காரு. அப்போ இந்த அந்தணர்கள்லாம் கொண்டு வந்து கொடுக்கும் பொழுது சாமியோட திருநாமத்தை சொல்லி அந்த பந்தல், முத்து பல்லக்கு இதெல்லாம் வலம் வந்து அதில் ஏறுவாராம் ஞானசம்பந்த பெருமான். அப்படி அவர் அப்பா மகன் முறை மேலே இருக்கும் பொழுது அவர் வாங்கிக்கிட்டார். நீயே அடிமையாக இருக்கும் பொழுது உன்னையே எப்படி நீ வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. இது படிக்காசு கொடுக்குறாங்க.
கல்லை குவளை உமிழ் வீழியிற் படிக்காசு ஒன்று நீ வல்லை குலவுமை பங்காளர் கையில் என் வாங்கினையே அப்படிங்கிறார். உமை ஒரு பாகனாக இருக்கக்கூடிய பெருமான் கையில் அந்த வீழி மிழலை அப்படிங்கிற பதியில் படிக்காசு நீயே வாங்கின அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. வீழி மிழலையில் வந்து ஞானசம்பந்த பெருமானும் அப்பர் பெருமானும் தங்கி இருக்கிற காலத்தில் அங்கே பஞ்சம் வந்துடும். அப்போ சாமி உங்களுக்கு சொல்லுவார், உங்களுக்கு இந்த அந்த பஞ்சத்தால் உங்களுக்கு எந்த ஒரு கேடும் கிடையாது, ஆனால் உங்களை நீ நம்பி இருக்கக்கூடிய அந்த அடியார் பெருமக்கள் பொருட்டு நான் படிக்காசு அந்த பஞ்சம் நீங்கும் வரைக்கும் கொடுக்குறேன்னு சொல்லி கிழக்கு கோபுர வாசல் பீடத்தில் ஒரு காசும் மேற்கு கோபுர வாசலில் ஒரு காசுமா கொடுப்பாரு சாமி. அதை வாங்கி கொண்டு போய் அதை எடுத்து கொண்டு போய் அந்த அடியார் பெருமக்களுக்கு உணவு அன்னம்பாளிப்பு செய்வாங்க ரெண்டு பேரும். அந்த ஞானசம்பந்த பெருமான் மடத்தில் வந்து அன்னம்பாளிப்பு வந்து கொஞ்சம் தாமதமாக போடுவாங்க. அப்பர் பெருமான் மடத்தில் வந்து நேரத்தோட அன்னம்பாளிப்பு நடக்கும். அதை கேட்கும் பொழுது ஏன் இப்படி லேட்டாக போடுறாங்கன்னு சொல்லி கேட்கும் பொழுது அங்கே வேலை பார்க்குறவங்களாம் சொல்லுவாங்க, சாமி உங்களுக்கு கொடுக்குற காசில் மச்சம் பார்த்து தான் எங்களுக்கு பொருள் கொடுக்குறாங்க, அதுக்கு தாமதமாகறதுனால நாங்கள் சமையல் பண்ணி போடுறதுக்கும் தாமதமாகுது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ ஞானசம்பந்த பெருமான் இறைவன்கிட்ட வாசி தீரவே காசு நல்கிவின்னு பாடல் பாடி அப்புறம் அந்த நல்ல ஒரு மச்சம் குறையில்லாத காசு பெற்று அன்னம்பாளிப்பு நடத்துவாங்க. இதையே சொல்கிறாரு பாருங்க, ஈசர் மிழலை இறையவர் பால் இமயப்பாவை திருமுலைப்பால் தேசமுய்ய உண்டவர்தாம் திருமாமகனார் ஆதலால் காசு வாசியுடன் பெற்றார். ஞானசம்பந்த பெருமான் வாசியோட காசு பெற்றார் அப்படின்னு மகன் முறைமையே சொல்கிறாரு. இங்கே ஞானசம்பந்த பெருமானுக்கும் சாமிக்கும் ஒரு உறவு மகன் முறைமையும். கை தொண்டாகும் அடிமையினால் வாசியில்லா காசு படி பெற்று வந்தார் வாகீசர். நாவுக்கரச பெருமான் கை தொண்டு செஞ்சு வந்ததுனால அவர் வாசியில்லா காசு பெற்றார் அப்படிங்கிறத இந்த பாடலில் காமிக்கிறாங்க. இப்படி ஞானசம்பந்த பெருமானும் ரெண்டு பேருக்கும் எந்த ஒரு ஏற்றத்தாழ்வும் இல்லை அப்படின்னால ஆசிரியர் தன்னுடைய கற்பனை வளத்தை இந்த பாடல் மூலமாக காமிக்கிறார். திருச்சிற்றம்பலம்.